டிசம்பர் மாதம் நான்காம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் அறுபத்தி ஆறு ஒன்று. அன்பே உருவான எம் ஆண்டவரை உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்களுக்கு தந்திருக்கின்ற அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக செய்ததற்காக நன்றி இயேசுவே. ஆமாண்டவரே, எத்தனையோ மக்கள் இந்த புதிய நாளை காணவில்லை. ஆனாலும் நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பினாலும் இரக்கத்தினாலும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்முடைய அருளை நாங்கள் எப்போதும் பெற்றுக்கொள்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை வெறுத்து போனாலும் தகப்பனே, ஆண்டவரே உம்முடைய சொல்லுக்கு நாங்கள் கீழ்ப்படியாம இருந்தாலும் கூட தகப்பனே, நீர் எங்களை ஆண்டவரே இருகரம் விரித்து எங்களுக்காக ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கின்றதே, அதற்காக நன்றி இயேசுவே. ஆமாண்டவரே, ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே நீர் எங்களுக்கு கொடுக்கின்ற ஆண்டவரே இந்த உயிர் மூச்சுக்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பினாலும் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே நாங்கள் உயிர் வாழ்ந்திருக்கின்றோம். பல நேரங்களில் நாங்கள் அதை உணராமல் தகப்பனே தான் தோன்றித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் பார்த்து ஒப்படைக்கின்றோம் தகப்பனே. நீரே முற்றிலும் தகப்பனே ஆண்டவரே எல்லாவற்றையும் குணமாக்கியருளும். எங்களுடைய பார்வையில் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் வெளிச்சத்தை தாரும் தகப்பனே. ஆண்டவரே இருளிலிருந்து நாங்கள் ஆண்டவரே உண்மையான வெளிச்சத்தை நாங்கள் காணும்படியாக செய்தருளும் தகப்பனே. எங்களை மறைத்து கொண்டிருக்கின்ற அந்த இருளிலிருந்து எங்களை மீட்டருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே எங்களுடைய இதயங்கள் எப்போதும் தகப்பனே உம்முடைய அன்பிற்காக ஏங்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே எங்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. அப்பா தந்தையே, இன்றைய நாளிலே இயேசுவே திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர், பிறந்த நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் நிறைவாக ஆசீர்வதித்தவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஆண்டவர்களை பெற்றுக் கொடுத்தருளும் அப்பா. நீர் அவர்களுக்கு வைத்திருக்கின்ற திட்டத்தை அவர்கள் சரியாக புரிந்து கொண்டு தகப்பனே உம்மோடு அவர்கள் இணைந்திருக்கும்படியாக செய்தலும் உமக்கு நன்றி சொல்லுகின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றியருளும் தகப்பனே. அப்படியாக தந்தையே, இன்றைய நாளிலே இயேசுவே புற்றுநோயினால் அவதிப்படுகின்றவர்கள் மற்றும் அவரே மருத்துவர்களால் கைவிடப்பட்ட ஒவ்வொரு நோயாளிகளையும் தகப்பனே நீரை தொட்டு குணமாக்கியருளும். உம்முடைய வார்த்தை அவர்களுக்கு மருந்தாக மாறட்டும் தகப்பனே. ஆண்டவரே உம்முடைய வார்த்தை அவர்களை வலுவூட்டுவதாக, உம்முடைய வார்த்தை அவர்களுக்கு ஆண்டவரே பலன் தருவதாக. நீரே அவர்களுக்கு உண்மையான நம்பிக்கையை அவர்களுக்கு ஊட்டியருளும் தகப்பனே. ஆண்டவரே இறை சித்தத்தின்படி நடப்பதற்கு அவர்கள் எப்போதும் அவர்களையே தயாரிக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. அப்படியாக தந்தையே, சிறு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் நிறைய அவர்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும். அவரை வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை பெற்றுக் கொள்ளும்படியாக இயேசுவே நல்ல வாய்ப்புகளை ஆண்டவரே வேலை வாய்ப்புகளை பெற்று அவர்கள் ஆண்டவரே கடவுளை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும் அப்பா. பெரியோர்களையும் பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே அன்பிற்காக அவர்கள் ஆண்டவரே அவரை தவமாக இருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தகப்பனே நிறையா நிறைவாக ஆசீர்வதித்து தகப்பனே உம்முடைய அன்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். திக்கற்றவர்கள் வறியோர் என்று பலர் ஆண்டவரே சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த மக்களை ஆண்டவரை மீட்பதற்காகவே நீர் இந்த உலகத்திற்கு வந்தீரே தகப்பனே. அப்படியாக நல்ல உள்ளங்களை அனுப்பி இயேசுவே ஆண்டவரே நீர் செய் ஆண்டவரே நீர் விட்டு சென்ற அந்த இறையாட்சியை ஆண்டவரே இந்த மண்ணுலகில் நிலைநாட்டும்படி செய்வதற்கு உம்முடைய தூதர்களை அவர்களை அனுப்பி தகப்பனே அவர்களை விடுவித்தருளும். சிறையில் இருக்கின்றவர்களை நீர் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லும்படியாக இயேசுவே நல்ல ஆண்டவரே மனிதர்களை அனுப்பி வைங்க தகப்பனே. அப்படியாக இயேசுவே வெளிநாடுகளை சென்று உதவி செய்கின்றவர்கள் அவரே வெளிநாடுகளை தங்கி வேலை செய்கின்றவர்கள் வெளிநாடு போவதற்காக தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே வேலை செய்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. அவரை ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து ஒருவரை ஒருவரை மன்னித்து ஒருவர் ஒருவரோடு அன்பு கொண்டு உறவாடுவதற்கு அவரை நல்ல ஒரு மனநிலையில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும் தகப்பனே. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரருடைய குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் இறை சித்தத்தை நாங்கள் ஆண்டவரை செயல்படுத்துவதற்கு எங்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் தரும்படியாக எங்கள் எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை முழுமையாக ஏற்று எங்களை வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆயுமாயிருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.